Hi friends, welcome to JPK promoters. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸு. இந்த ஹவுஸ் பார்த்திங்கன்னா நம்ம கோவூர் நியர்பை தான் இருக்குது. கோவூர்லேருந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர்ஸில் இந்த வீடு வரும். இது பார்த்திங்கன்னா நம்ம ஜோசப் காலேஜ் நியர்பை வரும் உங்களுக்கு. இதோட லேண்ட் ஏரியா பார்த்திங்கன்னா உங்களுக்கு 600 ஸ்கொயர் ஃபீட் வரும். பில்டப் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 550 வந்துடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 BHK வீடு தான். அதாவது single BHK resale property, newly கிடையாது, ரீசேல் ப்ராப்பர்ட்டி, ஒரு 6 இயர்ஸ் ஓல்டு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 40 லேக்ஸ், நெகோஷியபிள், பேசிக்கலாம். உங்களுக்கு லோன் வேணும்னாலும் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். இதோட பேசிங் பார்த்திங்கன்னா ஈஸ்ட் பேசிங், டைரக்ட் ஈஸ்ட் பேசிங்கில் அமைஞ்சிருக்கு. அதாவது கிழக்கு பார்த்து அமைஞ்ச வீடு. ஸோ நல்ல அழகான வீடு, நல்ல பேஸான இடத்துல, நல்ல இண்டிவிஜுவல் ரெசிடென்டலாக இருக்கிற ஏரியாவில் தான் இந்த வீடு இருக்குது. ஸோ என்ட்ரன்ஸில் உள்ளே வந்தவொடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காமன் பாத்ரூம் வரையும், ப்ளஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டெப் இருக்கும். ஸோ அதில் தான் நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா நல்ல பேசஸான வந்து உங்களுக்கு ஒரு ஹால் ஒன்று வந்துடும். நல்ல அழகான ஹாலு, பேசஸான ஹால் வந்துடும். ஸோ அதுலேயே ஒரு பார்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிச்சன் வந்துடும். நல்ல அழகான கிச்சனு, ஃபுல்லாக ஸ்லாப் வச்சு ரெடியாக இருக்குது. இது வந்து ஒரு ரெனோவேஷன், இப்போ ஃபுல்லாகவே நம்ம வந்து பெயிண்டிங் எல்லாமே பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே மார்க்கெட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நியூலி கன்ஸ்ட்ரக்ஷன்னா 47, 48 அந்த ரேஞ்சு வந்துடும். ஸோ இது ரீசேலுன்றதுனால நம்ம 40 லேக்ஸ் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான், ப்ரைஸ் பேசிக்கலாம். ஸோ ஈஸ்ட் பேசிங், கிழக்கு பார்த்து அமைஞ்ச வீடு. அதே மாதிரி ஃபுல்லி ரெசிடென்டல் ஏரியாவில் இங்கே உங்களுக்கு நியர்பைலேயே உங்களுக்கு பஸ் ஸ்டாண்டும் அவைலபிள் இருக்குது. ஒரு 200 300 மீட்டரில் உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்கள்ட்ட டேரெக்ட் பஸ்ஸு பிராட்வேக்கு இருக்குது. ப்ளஸ் பல்லாவரம், ஐயப்பந்தாங்கல் எல்லாத்துக்கும் உங்களுக்கு பஸ் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ நல்ல பேசஸான ஒரு பெட்ரூமும் வந்துடும் உங்களுக்கு. பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமோடு வரும். உங்களுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூமோடு இருக்கும். ஒரு சின்ன ஃபேமிலிக்கு உங்களுக்கு லைஃபு சூப்பராக நீங்கள் ரன் பண்ணலாம். ஏன்னா வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸு, அதுவும் 40 லேக்ஸ்க்குள்ளேன்னும் போது உங்களுக்கு லோனு எல்லாமே உங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ இந்த வீட்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம போகிறது எல்லாமே லோ பட்ஜெட்டு. ஏன்னா மார்க்கெட்டில் நம்ம கிட்ட மட்டும்தான் லோ பட்ஜெட்டை நாங்கள் எடுத்து போட்டுட்ருக்கோம். ஸோ எல்லோரும் மேலேயும் நம்ம ஒரு நியூலி கன்ஸ்ட்ரக்ஷன் போடலாம். பட் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே அதிகமாக இருக்குது. ஸோ லோ பட்ஜெட்டில் இருக்கிறவங்களும் வாங்கணும்ல வீடு. வீடை வந்து அவங்களுக்கு ஒரு கனவு இல்லமாகிடுச்சு. ஸோ அது மேலே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே லோ பட்ஜெட்டில் போட்டிருக்கோம். அதனால் இந்த சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட் எல்லாமே கிடைக்கும். நிறைய வீடு நம்மக்கிட்ட இதேமாதிரி லோ பட்ஜெட்டில் 35லேருந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ஏரியா மட்டும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டு மாறி மாறி வரும். ஸோ பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீட்டை உடனே புக் பண்ணுங்கள். லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ நல்ல இண்டிவிஜுவல் ஹவுஸு, நல்ல ரெசிடென்டல் ஏரியாவில் அழகாக கோவூர் நியர்பையே அவைலபிளாக இருக்குது 40 லேக்ஸில்.